காஞ்சிபுரத்துல இருக்கிற ஏகாம்பரேஸ்வரர் கோயில், அதுல ஒரு மாமரம் இருக்கு. அந்த மாமரத்துல மகாசக்தி என்று சொல்லக்கூடிய நடராஜனுடைய சக்தி அங்க தபத்துல வழிபாடு செய்யறாங்க அப்படின்னு ஒரு புராண செய்தி இருக்கு. பன்னிரு திருமுறைகள்ல இந்த மாங்கனியை பற்றிய ஒரு தகவல் இருக்கு. மாங்கனி மாந்திட அப்படின்னு வருது. அப்படின்னா என்ன அப்படின்னா, மாமரங்கள் சூழ்ந்த ஒரு தோப்புக்குள்ள சிவன் கொலுவிருந்து ஆசீர்வதிக்கிறார் அப்படிங்கிற தகவல் இருக்கு. ராமாயணத்திலையும் இந்த மாங்கனியை பற்றி ஒரு தகவல் இருக்கு. அதாவது தசரதருக்கு நீண்ட காலமாக குழந்தைகள் இல்லை. அப்படிப்பட்ட தசரதருக்கு ஒரு தபசி மாங்கனியை கொடுத்து அதை தன்னுடைய மனைவிகளுக்கு கொடுக்க சொல்றாங்க. அதை சாப்பிட்றாங்க. அதற்கு பிறகுதான் ராமர், சத்ருகர், லட்சுமணன், பரதர் இவங்கெல்லாம் பிறக்கிறாங்க.